அம்மா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன நம்ம வீட்டில்?
இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு. ரொம்ப நாள் ஆச்சா மீன் குழம்பு வச்சு, அதனால் வெள்ளை கிழங்கா மீன் வந்து இன்றைக்கி குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு வாங்கியிருக்கேன். இது ஒரு அரை கிலோ வாங்கினேன். சின்ன மீனாக ஒரு 3 மீன் இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா குழம்புக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சால மீன் அந்த மாதிரி அந்த டேஸ்ட்டில் தான் இதுவும் இருக்கும். அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வறுவலுக்கு வந்து பாப்லேட் மீன், பாறை மீன் சொல்லுவாங்கள்ல, அது வாங்கினேன். அது ஒரு அரை கிலோ வாங்கினேன் வறுவலுக்கு.
அப்புறம் இந்த மீன்.
இது வந்து கடையில் வந்து கொடுத்தாங்க, ஐர மீனாம். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பாருங்கன்னாங்க. அவங்க ஃப்ரீயாகவே கொடுத்தாங்க ஒரு 5 மீன். இது அப்படியே வந்து நம்ம மசாலில் அப்படியே பரட்டி எண்ணெயில் போட்டு அப்படியே முறுமுறுன்னு சாப்பிட்லாம். நீங்கள் வாங்கிட்டு போய் சாப்பிட்டு பாருங்கள், அப்போ நெக்ஸ்ட்டு வாங்குவீங்க அப்படின்னாங்க. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு வாங்கிட்டு மசால் போட்டு பெசரி வச்சுருக்கேன். இதுதான் குழம்பு வைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், குழம்புக்கு தேவையானது என்னோடய மெத்தடில் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை. அடுத்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சமாக ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சுருக்கேன். நல்லா சுடுதண்ணியில் போட்டு இது பார்த்திங்கன்னா நமக்கு நீங்கள் நார்மலாக மசால் போடாமையும் செய்யலாம். கொஞ்சம் மசாலா அரைச்சி ஊற்றி பண்ணோம்னா நல்லாயிருக்கும். மசாலுக்காக நான் ஒரு 10 தேங்காய் வந்து திருவி வச்சுருக்கேன். அதோட 2 தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, 4 சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அடுத்து கருவேப்பிலை. இதெல்லாம் நம்ம வணக்கி அது வந்து தாளிக்கிறதுக்கு.
இதுலேயும் வெங்காயம்.
இது வந்து நம்ம மசால், இதை வணக்கி நம்ம அரைச்சி வச்சுக்கணும் பேஸ்ட்டாக. இப்போ ஆரம்பிச்சுக்கலாமா? வாங்க பார்க்கலாம்.
என்னம்மா சமையல் ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னே நம்ம அந்த மசாலாவெல்லாம் வணக்கிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம் மசாலா வணக்கிறதுக்கு. மசாலா அந்த இது சொன்னேன் இல்லையா, அது நம்ம வணக்கி அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே இதில் 2 தக்காளி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 சின்ன பச்சை மிளகாய், 4 வெங்காயம், கருவேப்பிலை, அதை மட்டும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
கருவேப்பிள்ளை.
இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கல் உப்பு. இப்போ இதை வணக்கிட்டு இருக்கையிலேயே நம்ம மசால் பொருள் இதிலேயே சேர்த்துடலாம். ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக நம்ம தேவைக்கேற்ப தனி மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதோட மல்லித்தூள் கொஞ்சம் நிறையா போடணும். 2 ஸ்பூன்னா இது ஒரு 3-3.5 ஸ்பூன் போடணும் மீன் குழம்புக்கு.
இதுலேயே கொஞ்சம் மஞ்சள் தூளையும் போட்டுக்கலாம். வணக்கிலே போட்டோம்னா எல்லாத்தையும் ஆட் பண்ணி அரைச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காயும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் போடாமல் வைக்கிறதும் மீன் குழம்பு வைக்கலாம். இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா வணக்கியாச்சு. இதை இப்போ நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வந்து சூடு ஆறுனதுக்கப்புறம் அரைங்க. அரைச்சிட்டு மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ வந்து மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி மீன் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து மீன் குழம்பு எப்பயுமே இந்த மாதிரி ஒரு மண் சட்டியில் தான் வைப்பேன். வச்சா ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மண் சட்டி எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் அதோட கடலெண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் ஹீட் பண்ணிக்கலாம். பாருங்கள், சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம கடுகு, மெயினாக வெந்தயம் போடணும். மீன் குழம்புக்கு வெந்தயம், அதோட கொஞ்சமாக சீரகம், இதெல்லாம் போட்டு நல்லா பொரிய விட்டு அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். இப்போ வந்து 2 பச்சை மிளகா, 2 வரமிளகா எண்ணெயில் போட்டுக்கலாம். அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, பூண்டு. மெயினாக பூண்டு வந்து அப்படியே முழுசாக போடுறது நல்லது. அப்பா வெடிக்குது பாரு,
பயந்துட்டேன்.
பயந்துட்டியா? தான் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் மீன் குழம்புக்கு ரொம்ப நல்லது. அதை நான் உரித்து கட் பண்ணி
பபிள்ஸ் அப்படி வெடிக்கிறது, டொப்புன்னு வெடிச்சிருச்சு வேற.
இந்த பக்கத்தில் கொண்டு வா. இங்கே பாரு, இப்போ நல்லா வந்து எண்ணெய் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டிங்கன்னா தான் மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
வெடிச்சிட போது.
இன்னமேலாம் வெடிக்காது. அது மிளகா வந்து வெடிச்சு வந்துச்சு. இப்போ இது நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கிடணும். வணங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா காட்டேன், இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இந்த மசாலாவையும் இதுலேயே ஊற்றி நல்லா வணக்கிக்கணும். அப்போ தான் பச்சை வாசனை போகும். இப்போ பாருங்கள், இந்த மசாலா போட்டுக்கலாம். நான் வந்து இந்த மெத்தடில் 2 மெத்தடில் வைப்பேன். இந்த மாதிரி மசாலா அரைச்சி ஊற்றி வைக்கிற மெத்தட்லேயும் வைப்பேன். மசாலா இல்லாமல் வெறுமனையாக புளி மட்டும் ஊற்றி வைக்கிறதும் வைப்பேன். இது குழம்பு கொஞ்சம் தடிப்பாக திக்காக இருக்கும். கொஞ்சம் நிறையா மீன் வந்து நிறைய மீன் வைக்கிறது நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா வந்து வணக்கிக்கலாம் இதுலேயே. இங்கே பாருங்கள், இதை அப்படியே அந்த அரைச்சி ஊற்றின இதையும் அப்படியே இந்த இதையும் அதிலேயே ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் தேவையான தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா இந்த இது அந்த மசாலா அந்த இதை ஊற்றணும் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொதிக்கிட்டோம்.
நல்லா கொதிக்கிற அளவுக்கு. ஏன்னா தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றிருக்கோம், எல்லாம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வணக்கி அரைச்சிருக்கிறதுனால தடிப்பாக வரும். இதில் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே அந்த இதில் போட்டிருப்போம், அந்த வணக்கினதில் குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை ஊற்றி கொதிக்க வச்சதுக்கப்புறம் மீனை போட்டால் மீன் குழம்பு ரெடி. அதுக்குள்ளே எங்கள் தனியாக வந்து ஏறி மேலே அடுப்பு மேலே உட்காந்துக்கிட்டு என்ன லூட்டி பண்ணுது பாருங்கள். இவங்களை வீடியோ எடுக்க வர சொன்னால் எனக்கு வேலை வைக்கிறாங்க. ஷப்பா. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது. அந்த நம்ம மசாலா ஊற்றி புளி கரைச்சி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம்.
என் மேலே தெளிக்காம ஊற்றுங்க.
தெளிக்காமல் ஊற்றுறதான். இப்போ இந்த டைம் மட்டும்தான் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் நம்ம மீன் போட்டதுக்கப்புறம்லாம் தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம எவ்வளோ குழம்பு நமக்கு வேணுமோ, ஏன்னா நம்ம மீன் போட்டோம்னா குழம்பு ஃபுல்லாக உறிஞ்சிரும், அப்படியே இருக்கும். அதனால் கொஞ்சம் வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியிட்ட வச்சோம்னா ஆறினோடனே இஞ்சிக்கும். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ மீன் போட்டுக்கலாம். இப்போ வந்து தேவையான அளவு இங்கே பாருங்கள், தண்ணி நான் நல்லா வந்து கிட்டத்தில் காட்டுறேன். இப்போ மீன் குழம்புக்கு தேவையான அளவு நான் ஊற்றி எல்லாமே போட்டேன். உப்பு கிப்பு எல்லாமே எனக்கு காரம் எல்லாம் கணக்காக இருக்குது. இது இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் மீனை போட்டுட்டா, மீன் போட்டு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மண் சட்டியில் வைக்கிறதுனால போட்டு ஒரு நிமிஷம் கூட இல்லை, சட்டி சூட்டுக்கே மீன் வெந்துடும். இது நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அப்படியே கொதிச்சிச்சு. இப்படி இந்த ஓரத்தில் ஃபுல்லாக அப்படியே எண்ணெய் லைட்டாக அப்படியே எண்ணெய் மிதந்து வருது. இதுக்கப்புறம் இனிமேல் நம்ம மீன் துண்டை போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், எங்கள் தனியாக நான் தான் போடுவேன் போடுவேன்னு ஒரு இடம்.
சூடாக இருக்குமா?
ஒன்று ஒன்றா போடு,
சூடாக இருக்கு, பயமாக இருக்குமா?
பொறுமையாக பொறுமையாக கீழே அப்படி லைட்டாக விடு. அவ்வளோதான் அவ்வளோதான். அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து விடு.
சூடாக இருக்கு, சூடாக இருக்கு, சூடாக இருக்கு.
சிம்மில் வச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா குழம்பு ரொம்ப நம்ம
இது என்ன மீன் சொன்னீங்க?
கிழங்கா மீன், வெள்ளைக்கிழங்கான் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக. நான் தான் போடுவேன், நீங்களும் நான் போட்டுட்டு
அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. ஓகே, சிம்பிளாக வச்சாச்சு மீன் குழம்பு.
சாப்பிடும்போது காட்டுறோம்.
அந்த மசாலா அரைக்கிறது மட்டும்தான் கொஞ்சம் டைம், மற்றபடி மீன் குழம்பு வைக்கிறது ஈஸி.
அது எங்களோட அம்மாவோட ஸ்பெஷல் மசாலாவா?
ஆமாம், ஸ்பெஷல் மசாலா. அவ்வளோதான்.
இந்த மீன் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
கிழங்கா மீன் வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்கள் குழம்பு வச்சு. அவ்வளோதான். இப்போ ஒரு நிமிஷம் இதோட மாங்காய் போட்டுக்கலாம். அவரைக்காய் காயெல்லாம் இருந்தால் போட்டுக்கலாம். என்கிட்ட மாங்காய் இல்லை, எங்கள் தனியாக
இங்கே மீனே அதிகமாக இருக்குல்ல, மாங்காய்
நீ என்ன கேட்டியா இல்லையா, மாங்காய் வேணும் மாங்காய் வேணும், மாங்காய் போட்டு வச்சா நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்னு.
அது நல்லா இனிப்பாக இருக்கும். இதில் போட்டால் இனிப்பாக இருக்கும்.
இங்கே பாருங்கள், இப்போ அப்படியே மீன் போட்டு அப்படியே முணு முணுங்குது பார்த்தீங்களா? அவ்வளோ. குடு குடு குடு. இப்போ மல்லி இலை போட்டுட்டு அழகாக மல்லி இலையை தூவி விட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
ஆஃப் பண்ணிடலாம்.
ஏன்னா குழம்பு அந்த சூட்டுக்கே வந்து மீன் வெந்துடும். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சூப்பரான மீன் குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா இது இந்த சூட்டுக்கே வந்து மீன் வெந்துடும். ரொம்ப கொதிக்க விட்டோம்னா மீன் கரைஞ்சிரும். அதனால் ஆஃப் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், அந்த சட்டி ஆஃப் பண்ணாலுமே அந்த மண் சட்டி பார்த்திங்கன்னா அந்த சூடு இருக்கிறதுனால குழம்பு கொதிச்சுட்டே இருக்கும். அந்த இதுக்கே போதும், அந்த மீன் குழம்பு மீன்லாம் வெந்துடும். அதோட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்து அதை ஃபுல்லாக அந்த இதில் மிதக்குது இல்லையா, நம்ம சாப்பிட்றப்ப இதை ஒரு மணி சாப்பிட்றதுக்கு ஒரு 1 ஹவர் 2 ஹவர் முன்னாடியே வச்சிடணும். அப்போ தான் மீன் குழம்பு டேஸ்ட்டு. இதை விட இன்றைக்கி விட நாளைக்கு தான் மீன் குழம்பு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது நம்ம தோசை, சப்பாத்தி, இட்லி கூட சாப்பிட்லாம், ரைஸோடையும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைலில் ஒரு ஈஸியான மீன் குழம்பு, அரைச்சி வச்ச மீன் குழம்பு வச்சிட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
பொரிச்சு வச்ச மீன் குழம்பும் இருக்கும்.
ரைமிங்காக எங்கள் தனியாக பேசுகிறதா நினைக்கிறா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மீன் குழம்பு சூப்பராக வந்து வெள்ளைக்கிழங்கா மீனில் வச்சுட்டேன். இன்னொரு ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறோம். ஓகே, நாங்கள் மீன் குழம்பு சாப்பிட போகிறோம். ஓகே, பாய்.
பாய்.